அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
இட்லி பொடி அரைக்க போகிறேம்மா. இட்லி பொடி வந்து இது வேறு மாதிரி கருப்புளுந்தில் செய்ய போகிறேன்.
ம் ம்
சாப்பாட்டுக்கும் செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். அதனால் வறுக்க போகிறேன். இப்போ அதை வறுத்து காமிக்கிறேன். தான் எண்ணெய் ஊற்றணும், மற்றதெல்லாம் சும்மாவே வறுத்துக்கலாம்.
மிளகாய்க்கு மட்டும்தான் எண்ணெய்.
ஆமாம்
இது என்ன காஷ்மீரி சில்லி போட்டிருக்கீங்க?
ஆமாம், காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன். இப்போ சிம்மில்.
சிம்மில் வச்சு வறுக்கணுமா?
ஆமாம்மா, இல்லாட்டி தீஞ்சு போயிடும். சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். நான் இப்போ வறுக்கிறேன் பாருங்கள். சிம்மில் தான் வைக்கணும். கேஸில் மட்டும் உஷாராக இருக்கணும்.
வறுபட்டுருச்சா?
ஆ, வறுபட்டுருச்சு, நான் எடுக்கிறேன்.
பெருங்காயத்துக்கு எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்.
ஆமாம், அப்போ தான் பொங்கி வர்றது நமக்கு தெரியும்.
இப்போ எவ்வளோ மிளகா போட்டிருக்கீங்க, எவ்வளோ பெருங்காயம் போட்டிருக்கீங்க?
சும்மா ஒரு 10 15 மிளகா வத்தம்மா, 10 12 மிளகா வத்தா.
ம் ம்
நீங்கள் வந்து காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது ஒரு 10 மிளகா போட்டிருக்கேன்.
ம் பெருங்காயம் வறுபட்டுருச்சுல, எடுங்க.
ஆ, எடுக்கவா?
ம் கருப்புளுந்து போட்டு வறுக்கிறீங்க.
ஆமாம், அதுக்கு என்ன தேவையில்லை, வெறும் மனையே வறுத்துக்கலாம்.
கருப்பு உடச்ச உளுந்து எடுத்து வெறும்
ஆ, முழு உளுந்தும் போட்டுக்கலாம், முழு உளுந்தும் போட்டுக்கலாம். நமக்கு கிடைக்கிறது ஏதோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்கிற வேண்டியதுதான். நம்ம ஊரில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு.
இது எந்த ஊர் பொடி?
எந்த ஊர் பொடியெல்லாம் இல்லை, ஏதோ இப்போ கிராமத்தில் இதுலையே குருணையிலே கூட இடிப்பாங்க. கருப்பாக கிடக்கும் இட்லி பொடி. இதில் முன்னாடி வர குருணையை தான் எடுத்து பொடி இடிப்பாங்க உரல்ல.
வறுத்துருச்சு இல்லைம்மா?
இன்னும் கொஞ்ச நேரம் வறுக்கணுமா. இந்த அந்த வெள்ளையாக இருக்குது பாருங்க, அந்த வெள்ளையாக இருக்கிறது போகணும். சும்மா.
வறுபட்டுருச்சு, வறுபட்டுருச்சுல?
ஆமாம் ஆமாம்,
ஆ, திருப்பி அதை கொட்டிடுங்க அதில்.
வாசனை வந்துருச்சு.
வெள்ளை கருப்பு ரெண்டு எள்ளுமா?
ஆ, ரெண்டு
இது படபடன்னு பொரியிற வரைக்கும் வறுக்கணும்.
ஆ,
எடுங்க, இது எடுங்க, உங்களோட இதை எடுங்க.
வெடிக்குது பாருங்க, எள்ளு வெடிக்குது.
சிம்மில் தான் வச்சுருக்கேன். எடு.
எள்ளு நல்லா வெடிச்சிருச்சு. அதுக்கப்புறம்
இன்னும் கொஞ்சம் நேரம் வரும்.
இப்போது
வறுபட்டுருச்சா?
வறுபட்டுருச்சு.
கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி.
அது வெறும் வாணலிலே சூடு பண்ணணும்.
ஆமாம், நல்லா கொஞ்சம் இதாக மொறு மொறுன்னு வரணும். வெறும் இதில் தான் வறுக்கணும். அதுக்கெல்லாம் எண்ணெயே ஊற்றக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் தான் அது பொடி. இப்போ சொல்கிறேன், எல்லாம் வறுத்துட்டு சொல்கிறேன். கருவேப்பிலை வந்து மொறு மொறுன்னு வரணும். காஞ்சது மாதிரி மொறு மொறுன்னு வந்தால் தான் எடுக்கணும். அது வர்றது நமக்கு தெரியும்.
அது காஞ்ச கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கலாம்ல.
காஞ்ச கருவேப்பிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வறுத்து தான் போடணும். இது அதில் தான் மணம் இருக்குது. அதையும் வறுத்து தான் போடணும்.
கருவேப்பிலை சத்தம் கேட்குற அளவுக்கு வறுக்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
எங்கே அதை எடுத்து இது ஆகும்.
இந்த பாருங்க, கேட்குதா?
கேட்குது. பொட்டுக்கடல
லேசாக சூடு பண்ணிக்கிறணும். அது வறுக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் கூட நம்ம சுட வச்சு தான் போடணும்.
இப்போ எல்லாம் இது வறுத்தது என்னம்மா?
ஆமாம், எல்லாமே வறுத்து தட்டில் வச்சுருக்கேன்.
ம் ம்
பெருங்காயம் கொஞ்சம், நான் கட்டி பெருங்காயம் கொஞ்சம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் கருப்புளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. பார்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப. இந்த பாருங்கள் உப்பு. இப்போ நான் அரைக்கிறேன், அரைச்சி காட்டுறேன்.
இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆயிடுச்சு. அந்த பாருங்கள், மிக்சியில் பாருங்கள்.
ஓகே, நல்லா வாசனையாக இருக்குது. சொல்லுங்கள்.
கருப்புளுந்து, எள்ளு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, மிளகா வத்த, பெருங்காயம் எல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். Sree Lakshmi சேனலில் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.